வணக்கம் நேயர்களே, உங்களை South indian web சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இன்றைக்கி நம்ம இந்த அசத்தலான புதினா துவையல் எப்படி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நாங்கள் அடிக்கடி செய்வோம். செய்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. சரி வாங்க, எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
South indian web சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த ரெட் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யவும். அத்துடன் இந்த பெல் பட்டனையும் அழுத்தவும். South indian web சேனலின் புதிய வீடியோக்கள் இனிமேல் உங்களை வந்தடையும்.
புதினா துவையல் செய்கிறதுக்காக இன்றைக்கி நான் ஒரு பெரிய கத்த புதினாவை எடுத்திருக்கேன். தொடர்ந்து என்னென்ன பொருள்லாம் வந்து தேவைப்படுன்றதை நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல இந்த புதினாவை எப்படி சுத்தம் பண்ணணும்னா, நம்ம வந்து இந்த இலைகளை வந்து தனித்தனியாக வந்து கிள்ளி தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக வந்து நம்ம கீரையை வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். காம்பு வந்து தேவையில்லை, வெறும் இலைகளை மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கணும். இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. இதை பார்த்திங்கன்னா ஒரு மூணு தடவை வந்து இந்த மாதிரி அலசி கழுவி இருக்கும். ஏன்னா இதில் வந்து எப்படியும் வந்து மண் இருக்கும். அதனால் ஒரு தடவை கழுவுறதோடு நிறுத்தாதீங்க, ஒரு த்ரீ டைம்ஸாவது கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இதை அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து புளி எடுத்துக்கோங்க. அதில் வந்து புளியை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஏன்னா இந்த புளி வந்து அப்படியே போட்டு அரைக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா அரையிறது மிக்சியில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற வைக்கிறோம். இப்போ நம்ம கேஸை வந்து பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு வாணல் வச்சுக்கோங்க.
இப்போ வானல் வந்து சூடானதும் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றித்துக்கோங்க. இது வந்து நல்ல எண்ணெய் தான் ஊற்றணுன்றது இல்லை, நீங்கள் சாதாரண ரீஃபண்ட் ஆயிலு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இது சூடானதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து வந்து ஒரு நாலு ஸ்பூன் வச்சுருக்கோம். அதை நம்ம வறுத்து எடுக்கணும். அதை நம்ம அதில் போட்டுடலாம். இதை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வரங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா கருத்துரும் உளுந்து சீக்கிரமாக. இப்போ உளுந்து வந்து கொஞ்சமாக வறுப்பட்டு தான் நம்ம வந்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா வந்து வச்சுருக்கோம். நம்ம அதை வந்து போட்டுடலாம். அதில் அதையும் போட்டு நல்லா வறுக்கணும். இது ரொம்ப ஈஸி, இது செய்கிறது. இந்த புதினா துவையல் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் வந்து இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பூண்டு பல் வந்து வச்சுருக்கோம். இப்போ அந்த பூண்டு பல்லையும் வந்து நம்ம அதில் போட்டுடுறோம். இப்போ நல்லா வந்து வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. போதும், கொஞ்சமாக வறுத்தா போதும். இதை நம்ம வந்து இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதை இப்போ நம்ம வந்து இந்த வறுத்ததை தனியாக எடுத்துக்கணும். இப்போ அதை எடுத்து தனியாக வச்சதுக்கப்புறம் இந்த புதினா இலைகளை நம்ம வதக்கணும். தண்ணியை வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு கையில் இந்த மாதிரி உதறிட்டு போடுங்க, தண்ணி இல்லாமல். இது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு தான் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அப்படியே வதங்கிடும். இது இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு அப்படியே வதக்குங்க. இதுக்கு நம்ம தனியாலாம் வந்து எண்ணெய் ஊற்றலை, அந்த எண்ணெயே கொஞ்சம் இருந்தது. ஸோ நம்ம அதையே யூஸ் பண்ணிக்கிறோம்.
இங்கே பாருங்கள், நல்லா வதங்க ஆரம்பிச்சிச்சு. வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து இதில் இருக்க கசப்புலாம் போகும். ஸோ இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அது நல்லா வதங்கிருச்சு கீரை. இப்போ நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதிலே வச்சு அப்படியே வந்து அந்த ஹீட்டு அப்படியே இருக்கட்டும். அதில் அப்படியே அதிலே ஆற விடுங்க. இப்போ நம்ம இதை ஆறிட்ட பேர் தான் வந்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நம்ம அரைக்கணும். ஸோ அதனால் அப்படியே வந்து விட்டுருங்க, அதுவாக ஆறட்டும். இப்போ நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். இது முதல்ல பார்த்திங்கன்னா இந்த காஞ்ச மிளகாவையும் பூண்டையும் மட்டும் போட்டு அரைக்கணும். இப்போ நம்ம மிளகாவையும் நம்ம பூண்டையும் அரைச்சாச்சு. இது கூட வந்து நம்ம இப்போ இந்த புதினா வந்து இப்போ ஆறிடுச்சு, இதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ அதுக்கப்புறமா நம்ம இந்த புளி வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஊற வச்ச புளியை நம்ம அதில் போட்டுடலாம். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. கல்லுப்பு இல்லைன்னா நீங்கள் தூள் உப்பு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கல்லுப்பு போடுறேன். இப்போ இதையும் போட்டு நம்ம இப்போ அரைக்கலாம். இப்போ நம்ம இந்த புளியெலாம் போட்டு கூட வந்து இப்போ அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லா மையாக இருக்கும். நம்ம வந்து இந்த அளவுக்கு மையாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த உளுந்தை வந்து வறுத்து வச்ச உளுந்தை நம்ம சேர்த்துடலாம். இதில் உளுந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம உளுந்தை வந்து லாஸ்ட்டில் வந்து போட்டு அரைக்கிறோம். இப்போ நம்ம உளுந்தும் போட்டு அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
இப்போ நம்ம அதுலேருந்து எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம இப்போ வந்து தாளிக்கணும். சரி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ மறுபடியும் கேஸ் வந்து பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து சூடானதும் கொஞ்சமாக கடுகுளுத்த பருப்பு போட்டு தாளிங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து இதில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த புதினா துவையல் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நாங்கள் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து போட்டுடணும். புதினாவை மறைச்சி வச்சதை. ஸோ இதை வந்து அப்படியே கிளறி விடுங்க. இது ரொம்ப சுலபம். இது ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே பண்ணிடலாம் இது. இப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை தாளிச்சிட்டு எடுக்கிறோம், அவ்வளோதான். இது கடுகு உளுத்த பருப்பும் பெருங்காயமும் போட்டு தாளிச்சிட்டு இதை வந்து போட்டு அப்படியே பெரட்டிட்டு எடுத்துடுறோம். அவ்வளோதான். இதான் வந்து புதினா துவையல். இங்கே பாருங்கள், சூப்பரான சுவையான புதினா துவையல் ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்ப ஈஸி, நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த மாதிரியே நீங்கள் செஞ்சிங்கன்னா. ஸோ நம்ம அந்த வீடியோவில் காமிச்சா அதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஸோ அந்தளவுக்கு சொல்கிறேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
A lot of different and interesting videos waiting for you. Just subscribe our South Indian web channel. Watch and enjoy.
நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். South Indian web சேனலை பார்த்து மகிழவும்.